ஹீஸ் சாராம் யூடியூப் நேரர்களுக்கு வணக்கம் என்னுடைய சேனல் பேர் மலாஷான் டிவைன் ப்ளீஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க உங்களுக்கு டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் இருக்கும் நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன் உங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் சீக்கிரமாக வெளியில் வந்துடலாம் இப்போ வந்து க நிறைய பேருக்கு என்னன்னாக்க எதுக்கெடுத்தாலும் பிரச்சனை பிரச்சனைன்றாங்க என்னன்னே தெரியல அவங்களால அவங்க வந்து ஒன்றுமே பண்ண மாட்டாங்க ஒன்றுமே பண்ண மாட்டாங்கன்னா என்ன ஒரு நல்ல பழக்கம் இருக்காது ஒரு சாமி கும்பிட்றது இருக்காது வெறுமனை பையன் எல்லா அவங்க பக்கத்து வீட்டில் என்ன பண்றாங்கன்னு பார்த்தா அதை பண்ணுவாங்க இதெல்லாம் தேவையே கிடையாது நம்மளுடைய எண்ணங்கள் வந்து ஃபஸ்ட்டு தூய்மையா இருக்கணும் நம்மளுடைய எண்ணங்கள் நம்ம செய்கிற செயல்கள் எல்லாமே தூய்மையா இருக்கணும் சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நமக்கு ஒரு கஷ்டம் இருக்கும் பக்கத்து வீட்டில் போய் பார்ப்பாங்க அவங்களுக்கு இன்னும் கஷ்டம் இருக்குன்னாக்கா அப்பாடா நம்ம கஷ்டம் பரவாயில்லன்னு சந்தோஷப்படுவாங்க அவங்களுக்கு கஷ்டம் இருக்கேன்னு வேதனை கிடையாது நம்ம கஷ்டம் அதை விட பரவாயில்லன்னு சந்தோஷப்படுவாங்க நான் என்ன சொல்றேன்னாக்க மத்தவங்களோட நம்மள நம்ம கம்பேர் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது உனக்கு ஒரு கஷ்டம் இருக்குனாக்கா அது எதனால் வந்தது நம்மள சுத்தி இருக்கிற மனிதர்களாலையும் நமக்கே நம்ம செஞ்சுக்கிற சில விஷயங்களாலும் தான் நமக்கு கஷ்டம் வருது இது வந்து நமக்கு மற்றவங்க வெளியிலேருந்து ஒரு ஆள் வந்து நமக்கு செய்ய போறது இல்லை தான் நமக்கு நம்மளே நமக்கு சூன்யம் வச்சுக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரிதான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஆன்மீகத்தினால மட்டும்தான் நம்ம வந்து அதெல்லாம் தவிர்க்க முடியுமே தவிர நம்ம திருப்பி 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 அதையே வந்து நம்ம அந்த கெட்ட எண்ணங்கள் கெட்ட இதெல்லாம் மனசுக்குள்ளே வச்சு அந்த அழுக்க வந்து நிறைய நம்ம சேர்த்துக்க சேர்த்துக்க அந்த கஷ்டங்கள் வந்து ஜாஸ்தியாக தான் ஆகுமே தவிர அது குறையவே குறையாது இன்னொன்று வந்து கடன் பிரச்சனை இது வந்து நிறைய பேர் எங்கிட்ட பேசியிருக்காங்க கடன் பிரச்சனை ஏன் வருது ஏன் வந்து நம்ம வந்து காசு இல்லாம நம்ம ஏன் வந்து அந்த கடனில் போய் வாங்கணும் அந்த ஒரு விஷயத்த நம்ம ஏன் கடனில் செய்யணும் நிறைய பேர் அந்த கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி லோன் வாங்கி வேலை போய் இது மாதிரி எப்படி வந்து நம்ம நம்மளுடைய லைஃபே நமக்கு கேரண்டி இல்லை நம்ம லைஃபுக்கு அப்புறமா டெஃபினட்டா வந்து ஒரு ஒருத்தரும் இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க நம்ம லைஃபுக்கு அப்புறமா இப்ப நம்ம ஒரு இண்டிவிஜுவல் நீங்க வந்து ஒரு குடும்பத் தலைவரோ தலைவியாவோ இருக்கலாம் நீங்க வந்து ஒரு இடத்துல கடனை வாங்கி ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு வீடு கட்டுறீங்க ஓகே நீங்க வந்து இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில கட்டுறீங்க அது வந்து நீங்கள் ஒரு வேலை வந்து நீங்கள் இல்லாமல் போயிட்டீங்கன்னா அந்த கடன் சுமை யார் மேலே போகும் இதோட அது வரைக்கும் நல்லா வந்து ஒரு நல்ல ஜாலியான லைஃப் அனுபவிச்சுருந்தவங்க வாழ்க்கையே அப்படியே புரட்டி போட்டுரும் உங்கள் பசங்க உங்கள் ஒய்ஃபு இவங்க எல்லாருமே வந்து புரட்டி போட்டுரும் கடன் வாங்கி எதுவுமே பண்ணாதீங்க ஒரு வேளை நீங்கள் வந்து ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்குறீங்கன்னா அந்த ஐம்பது லட்சம் ரூபாயை அடைக்கிறதுக்கான லிக்விடு கேஷும் இல்லை வேற எதாவது ஒரு விதத்துலேயும் அந்த கேஷ் உங்கள் இருக்கணும் அந்த அது வரத்துக்கும் இதை அடைக்கிறதுக்கும் சரியா இருக்கணும் நம்ம இருந்தாலும் இல்லாட்டியும் மத்தவங்க வந்து கஷ்டப்படக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தோட இருங்க நீங்கள் அது வந்து யாருமே பண்ணுறது கிடையாது திடீர்னு வந்து ஒரு தந்தையோ தந்தையோ தாயோ நல்லா ஏன் பண்ணுறவங்களை வந்து இழந்துட்டு அவங்க வச்சிருக்கிற கடனை பொழுது இவங்க வந்து பாவம் பசங்க வந்து ரொம்ப திண்டாடுவாங்க இது வந்து நீங்கள் பசங்களுக்கு நல்லது பண்ணுறதா நினச்சிட்டு வீடை கட்டுறது இது பண்ணுறது என்ன அதில் வந்துட போகிறது உங்களுக்கு காசு இருந்தால் வாங்குங்க இல்லைனாக்கா நீங்கள் அப்படியே இருங்க காசு எப்போ கையில் வருதோ அப்போ வாங்கிக்கோங்க கடனை வாங்கி இது பண்ணாதீங்க ரெண்டாவது வந்து நீங்கள் பண்ணுற நம்ம பண்ணுற பெரிய தப்பு என்னன்னாக்கா யாருன்னு முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு கொண்டு போய் வட்டிக்கு ஆசைப்பட்டு காசு கொடுக்குறீங்க வட்டிக்கு ஆசைப்பட்டுனாக்க தெ தெரிஞ்சவங்க அதாவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களாகவும் இருக்கலாம் முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலமாகவும் கொடுத்துருக்கலாம் இது வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா இது வந்து ஒரு ஆர்கனைசேஷனுக்காக கொடுக்கல நீங்க ஒரு இண்டிவிஜுவலுக்கு கொடுக்குறீங்க சரி அந்த இண்டிவிஜுவலுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு எப்படி அந்த பணம் திருப்பி வரும் அதை பத்தி ஏன் நீங்க யோசிக்க மாட்டேன்றீங்க அதையே யோசிக்கிறது கிடையாது இது இது எதுவுமே வந்து பண்ணாம எனக்கு கடன் ஜாஸ்தியா போயிடுத்து நான் கடன் கொடுக்க வேண்டிய நம்பி நீங்க ஃபர்ஸ்ட் கடன் வாங்குறீங்க உங்களையே நீங்க நம்ப முடியாது நீங்க இருப்பீங்கன்னு என்ன நிச்சயம் அது கட்டாயம் கிடையாது அது உங்க கையில கிடையாது அப்படி இருக்கும் பொழுது எதை நம்பி நம்ம கடன் வாங்குறோம் கடன் எதுக்காக வாங்கணும் இதை வந்து ஃபர்ஸ்ட் யோசிங்க யோசிச்சு இது பண்ணுங்க ரெண்டாவது வந்து கடன் வாங்கி வீடு கட்டுறதோ ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதோ பண்ணாதீங்க அது லாங் டேர்ம் அந்த லாங் டேர்ம்ல நீங்க வாங்கும் பொழுது என்ன ஆகும்னாக்க கம்பல்சரி உங்களுக்கு வந்து அந்த நீங்கள் இல்லாமல் போயிட்டீங்கனாலோ இல்லை உங்களால் வந்து வேலைக்கு போக முடியாத அந்த ஏர்ன் பண்ண முடியாத நிலமை வந்ததோ அந்த பேர்டன் மொத்தம் உங்கள் பசங்க மேலே போய் விழும் அவங்க பாவம் அவங்க வந்து நல்லா இருந்துட்டு அப்படியே வந்து குருவி தலையில் பணங்கா வச்ச மாதிரி ஆயிடுவாங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க இது வந்து அது அதோடு இல்லாமல் ஒரு வேளை வந்து உங்க மனைவி வேலைக்கு போகாதவங்களா இருக்கலாம் இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறவங்களா இருந்தாங்கனாக்கா திடீர்னு அந்த சொமை வரும்பொழுது அவங்களால வந்து அதை பேர் பண்ண முடியாது தான் ராங் டிசிஷன் எடுக்கிறாங்க இதெல்லாம் பண்ணாதீங்க தயவு பண்ணி ஓகேங்களா இதுக்கு இது இதெல்லாம் வந்து எந்த டிப்ஸுனாலேயுமே வந்து இதெல்லாம் தீர்க்க முடியாது நம்ம பண்ணுறோம் அந்த தப்பெல்லாம் அதனால நீங்கள் அதெல்லாம் பண்ணாதீங்க கடன் வாங்கி எதையுமே வாங்காதீங்க இன்னொன்று நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன் பதினஞ்சு வருஷம் க இது போட்டு ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் போய் ஒரு ஃப்ளாட்டு வாங்குவாங்க அந்த ஃப்ளாட் வந்து பத்து வருஷம் கழிச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா டெஃபினட்டாக அது படைசாகிடும் பூமி கிடையாது அது பூமின்னா கூட ஆகும்பாங்க பூமி இல்லாமல் இப்போ உபயோகம் இல்லை லிக்விடு கேஷ் வேணுங்க லிக்விடு கேஷ் கையில் எப்போவுமே வச்சுக்கோங்க இது நான் உங்களுக்கு நல்லது சொல்கிறேன்னு கேளுங்க லிக்விட் கேஷாகவே எப்போவும் வச்சுக்கோங்க அதை பெருக்கிறதுக்கு வழியை பாருங்கள் நல்ல ஆர்கனைசேஷனில் இன்வெஸ்ட் பண்ணி நல்லா பெருக்கிறதுக்கு வழி பாருங்கள் கண்ணா பின்னாடி இண்டிவிஜுவல்ஸுக்கெல்லாம் கடன் கொடுத்து ஏமாந்து போகாதீங்க வீடு வாங்குகிறேன் பேர்வடின்னு சொல்லி பதினைஞ்சி இருபது வருஷம் கடனை சுமந்துண்டு வேலை போயிருத்துனாலோ இல்லை வந்து பசங்க மேலேயும் அந்த க நம்ம உயிரே போய் கூட பசங்க மேலே அந்த கடன் போகும் அப்பா அவங்க வந்து படிக்க வேண்டிய வயசில் அந்த கடன் சுமந்தாங்க அவன் ரொம்ப திண்டாடுவாங்க இன்னொன்று வந்து என்ன பணம் இருந்தாலுமே ஒரு நார்மலான லைஃப் வாழறதுக்கு பழகிக்கோங்க எப்படியா இருந்தாலும் ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும் பணம் இருந்தாலும் இல்லாட்டியும் வாழறதுக்கு பழகிக்கோங்க உங்கள் பசங்களையும் அந்த மாதிரி பழக்குங்க ரொம்ப அதிகமான பணம் கொடுத்தோ செல்லம் கொடுத்தோ இல்லை வந்து வசதி பண்ணி கொடுத்தோ நீங்கள் வளர்க்காதீங்க ஏன்னாக்கா அந்த வசதி போகும்பொழுது நம்ம இருக்கோமோ இல்லையோ பசங்க நொடிஞ்சு போயிடுவாங்க அதனால் தயவு பண்ணி உங்களுக்கு பசங்களுக்கு வசதி பண்ணுறதான்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து அவங்கள கொண்டு போய் படுகொழியில் தள்ளிடாதீங்க நார்மலாக இருங்க பணம் இருக்கு வரும் போகும் நம்ம உயிர் கட்டாயம் வந்து நிரந்தரம் கிடையாது அதனால் இந்த நிரந்தரம் இல்லாத விஷயங்கள் மேலே அதிக ஈடுபாடு காமிச்சு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கெடுத்துக்காதீங்க இதனால தான் பிரச்சனைகள்லாம் வருது எல்லாரோட வாழ்க்கையிலையும் சுற்றி சுற்றி இருக்கிற பிரச்சனை வந்து நோய் நொடி பணப்பிரச்சனை தான் நோய் நொடி எதனால் வருது மன உளைச்சல்னால் வருது மன உளைச்சல் எதனால் வருது இந்த பணப்பிரச்சனை ஓடி ஓடி உழைக்கிறது அதை தேடி தேடி போகிறது தான் வருது அதனால் நல்லா உழைங்க பணம் இருந்தா கடனை வாங்குங்க பணம் இல்லைன்னா கடன் வாங்காதீங்க பணத்தை கையில இந்த பக்கம் வச்சுக்கோங்க கடன் வாங்கி இது பண்ணுங்க ஒரு வேலை நம்ம இருந்தாலும் இல்லாட்டியும் இந்த க இந்த பைசாவை எடுத்து அதை அடைக்கிற மாதிரி இருக்கணும் மற்றவங்க யார்ட்டியாவது கொடுத்துட்டு உங்க பசங்க வந்து அது கூட தெரியாம ஏமாந்து போவாங்க அவங்க கொடுக்க மாட்டாங்க யாருமே இப்போல்லாம் பணம்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா திருப்பிலாம் கொடுக்குற ஐடியாவே யாருக்குமே கிடையாது அந்த மாதிரி கொடுத்து ஏமாந்து போகாதீங்க நல்ல கம்பெனிஸ்ல இன்வெஸ்ட் பண்ணி நாமினேஷன் போட்டு பண்ணுங்க அதுதான் உங்களுக்கு நல்லது இது தவிர வந்து நிறைய பரிகாரங்கள்லாம் இருக்கு அதெல்லாமும் பண்ணுங்க நல்ல வித நல்ல விதமாக யோசிங்க நல்ல கிளென்சிங் பண்ணிக்கோங்க உங்களை நீங்களே க்ளீன் பண்ணிக்கோங்க நல்ல எண்ணங்களோட இருங்க நல்ல தாட்ஸோட இருங்க இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல வழிகளை காமிக்கும் ஓகேங்களா சரி ஓகே இப்போ வந்து விஷயத்துக்கு வருவோம் அதாவது வந்து நிறைய வந்து நம்ம ஜோசியம் எல்லாம் ஜோசியம் பார்க்கும்பொழுது எப்போ பேர் என்ன பண்ணுவாங்கன்னாக்க இது வந்து உனக்கு இந்த இடத்துல போய் பரிகாரம் பண்ணும்பாங்க அந்த இடத்துல போய் பரிகாரம் பண்ணும்பாங்க எங்கெங்கேயோ ஓடி ஓடி போய் நம்மளை வந்து பரிகாரம் எல்லாம் பண்ண சொல்லுவாங்க நம்மளும் வந்து நிறைய இடத்துக்கு ஓடி போறோம் பரிகாரம் பண்றோம் என்னெல்லாமோ பண்ணுறோம் பண்றோம் ஆனாக்கா எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு திருப்பி அதே ஜோசியர்கிட்ட தான் வருவோம் நம்ம நம்ம வந்து வேற வழி இல்லை நமக்கு தான் வருவோம் அப்ப சொத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பூர்வ ஜென்ம பாவ புண்ணியம் கர்ம வேணை இப்படின்ருவாங்க இப்போ இந்த கர்ம வேணா பூர்வ ஜென்ம போ தீர்க்க முடியுமா டெஃபினட்டாக தீர்க்க முடியும் எப்படி தீர்ப்பீங்க அது வந்து உங்களுக்கு நான் இப்போ சொல்லி கொடுக்குறேன் பாருங்கள் அதாவது வந்து நம்ம என்ன வந்து கர்ம இதெல்லாம் இருக்குது கர்ம வேணா இதெல்லாம் இருக்குது நம்மளுடைய ஜாதக அமைப்பு பிரகாரம் இருக்கும் ஆனால் அதை மாற்ற முடியும் நம்மளால எப்படி மாற்ற முடியும்னாக்க இப்போ நீங்கள் நல்லா ஒரு உங்களுடைய வினைகள் வந்து கர்ம வேணுங்கிறது வந்து ஒரு கெட்டதாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அப்போ உங்களுக்கு என்ன நடந்துருக்கும் இப்போ கெட்டது தான் நடக்கும் ஸோ உங்களை சுற்றி வந்து அந்த கெட்ட இது வந்து ஃபார்ம் ஆகிருக்கு இதை வந்து நம்ம நல்லதாக மாற்றணும் நல்லதாக மாற்றணுன்னா நீங்கள் என்ன பண்ணணும் நீங்கள் எந்த ஜாதி மதமாக இருந்தாலும் நீங்கள் உங்களால் மாற்ற முடியும் இதை எப்படி மாற்ற முடியும் அப்படின்னு கேட்டாக்க நீங்கள் வந்து பண்ண வேண்டிய நல்ல சக்திகளை வந்து உங்கள்கிட்ட கொண்டு வரணும் நீங்கள் நல்ல சக்திகளை வந்து உங்கக்கிட்ட அதாவது பாசிட்டிவ் எனர்ஜியை உங்ககிட்ட கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து அதை நீங்கள் அதிகரிக்க அதிகரிக்க உங்களுடைய கெட்ட இது இருக்குது பார்த்தீங்களா உங்களுக்கு உள்ள ஒரு கெட்ட கர்ம வேணைன்னு சொல்லி ஒரு கெட்ட இது ப்ரோக்ராமாக இருக்குது பார்த்தீங்களா அது வந்து மாறிட்டு வரும் ஏதாவது வந்து இதை நீங்கள் நல்லதை கொண்டு வந்து கொண்டு வந்து உள்ளே போட போட கெட்டது வந்து ஸ்டார்ட் ஆகி வெளியில் போக ஆரம்பிக்கும் இதுக்கு வந்து நீங்கள் வந்து சில பயிற்சிகள் பண்ண வேண்டியிருக்கும் இதுக்கு தான் நான் வந்து மெடிடேஷன் ப்ரேயர் இந்த இதெல்லாம் நான் வந்து வரிசையாக உங்களுக்கு வந்து என்னுடைய சேனலில் சொல்லிகிட்டே இருக்கேன் இப்போ வந்து நான் உங்களுக்கு முக்கியமான ஒரு மெடிடேஷன் நான் சொல்லி கொடுக்குறேன் ஃபர்ஸ்ட் வந்து நீங்க என்ன பண்ணுங்கனாக்கா உங்களுடைய டெய்லி ஒரு வீடியோல வந்து நான் இப்ப டெய்லி எப்படி வந்து அந்த கெட்ட இதெல்லாம் கழிக்கிறது கழிவெல்லாம் வெளியேற்றுறதுங்கிறது நான் போட்டிருக்கேன் அந்த வீடியோவையும் பாருங்க அதை தவிர நான் இப்ப என்ன சொல்லி கொடுக்குறேன் டெய்லி உங்க லைஃப்ல வந்து பலவிதமான மனிதர்கள் வருவாங்க பலவிதமான மனிதர்கள் வந்து சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் வந்துட்டே இருப்பாங்க அவங்க வந்து நமக்கு நல்லது நினைப்பாங்க கெட்டது நினைப்பாங்க எது வேணாலும் நடந்திருக்கும் நம்ம லைஃப்ல நம்ம அதெல்லாம் க்ராஸ் பண்ணி தான் இப்போ வரைக்கும் வந்திருக்கோம் சில பேருக்கு வந்து அப்யூஸ் நடந்திருக்கும் செக்ஷுவல் அப்யூஸ் நடந்திருக்கும் சில பேருக்கு வந்து அவமானங்கள் நிகழ்ந்திருக்கும் நிறையா நிகழ்ந்திருக்கும் ஸ்கூல்லேயாக இருக்கட்டும் சின்ன குழந்தையிலேருந்தே நடந்திருக்கோங்க இதெல்லாம் வந்து உங்கள் மைண்டில் வந்து ஒரு இடத்துல போய் பிளாக் ஆகிடும் இந்த பிளாக்கேஜை வந்து நம்ம ரிமூவ் பண்ணணும் இந்த பிளாக்கேஜை நீங்கள் ரிமூவ் பண்ணினா மட்டும்தான் உங்களுடைய கர்ம வினைகள் இதெல்லாம் வந்து நீங்கள் மாற்ற முடியும் ஏன்னாக்கா உங்களுக்கு ஒரு இடத்துல பிளாக் ஆகிடுது இன்னொரு இடத்துல வந்து இந்த கர்ம வினையோட ப்ரோக்ராமாக இருக்கும்போது இது ரெண்டும் கனெக்ட் ஆகி உங்களை நல்ல செயல் பண்ண விடாது நல்ல செயல் பண்ண விடாதுன்னா ஒருத்தரை பற்றி திங்கிங்லேயும் நல்லது வராது நமக்கு வந்து சில நிறையா விஷயங்கள் வந்து நமக்கே நம்ம வந்து க கெட்டதாகவே திங்க் பண்ணிப்போம் அந்த அதனால் நம்ம ஃபஸ்ட்டு வந்து அந்த பிளாக்கேஜை வந்து ரிமூவ் பண்ணிடணும் நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்க ஒரே ஒரு நாள் உட்காருங்க ஒரு இடத்துல உட்காந்துட்டு வெறும்னா உட்காருங்க ஒன்றுமே நீங்கள் பண்ண வேண்டாம் உங்களுடைய சின்ன வயசுலேருந்து உங்களுக்கு கெட்டது பண்ணினா உங்களுக்கு உங்களுக்கு எதான அபியூஸ் நடந்ததுதான் அந்த விஷ் அது யார் யார் பண்ணாங்கறத லிஸ்ட் அவுட் பண்ணுங்க நீங்கள் வரும் ஒரு அஞ்சு பேர் இல்லை நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க அஞ்சு பேருன்னு நீங்கள் யோசிச்சீங்கன்னாக்க குழந்தையிலேருந்து நீங்கள் இப்போ வரைக்கும் இருக்கிற நிலமல யோசிச்சிங்கன்னா ஒரு ஆயிரம் பேர் கூட வருவாங்க நீங்க வந்து எல்லாரையும் லிஸ்ட் அவுட் பண்ணுங்க யார் யார் இருக்காங்கன்னா நினைங்க அவங்கள திருப்பி நினைங்க ஒன்றும் தப்பு கிடையாது சின்ன விஷயமா கிள்ளி கூட விட்டுருக்கலாம் அது உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஹார்மாக இருக்கும் அந்த மாதிரி இருக்கலாம் மனசு நோக்குற மாதிரி நிறைய பேர் பேசியிருக்கலாம் அது எந்த ஸ்டேஜில் வேணாலும் இருக்கலாம் இதெல்லாம் வந்து நமக்கு அக்யூமுலேட் ஆகிடும் இதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடுவோம் ஃபர்ஸ்ட் அந்த வந்து நீங்க அதை நினச்சிட்டு என்ன பண்ணுங்கன்னாக்க லாஸ்ட் வந்து உட்காந்துட்டு ஒன்று ஒன்றையும் நினைக்கும் பொழுதும் நான் உங்களை மன்னித்து விட்டேன் நீங்கள் என்னை மன்னித்து விடுங்கள் ஏன்னா நம்ம கூட ஹார்ம் பண்ணியிருப்போம் இல்லையா நம்ம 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 ரொம்ப நல்லவங்களா திருப்பி நம்ம வந்து ரிட்டர்ன் பண்ணுவோம் எப்பாவது ஒரு ஸ்டேஜில் பண்ணியிருப்போம் அதனால அவங்க பேரை நினைங்க இப்போ ஏதோ ஒரு பேர் யாரோ ஒருத்தங்க அவங்க பேரை சொல்லிட்டு நான் உங்களை மன்னித்து விட்டேன் நீங்கள் என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி ஒருத்தொருத்தர் பேரையும் சொல்லி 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 நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பேர் ஃபர்கீவ் ஃபர்கிவிங் இது எக்ஸசைஸு இதை பண்ணிவிடுங்க பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மனசு வந்து ரொம்ப வந்து காம் மனசு காமாயிடும் மைண்டில் இருக்கிற அந்த இதெல்லாம் நெகட்டிவ்ஸ் எல்லாம் ஏரேஸ் ஆகிடும் ஓகேங்களா இப்போ அடுத்தது வந்து நம்ம வந்து அந்த கர்ம அக்யூமுலேட் ஆகிருக்கு ஆயிருக்கு பார்த்தீங்களா இப்போ அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணணும் இது வந்து ஒரு நல்ல ப்ரோக்ராமாயி ஸ்ட்ராங்கா உட்காந்துருக்கும் இந்த கர்ம ஆனது இதை வந்து நம்ம வந்து கஷ்டப்பட்டு நம்ம ரிமூவ் பண்ணி ஆகணும் இது ரிமூவ் தான் நமக்கு வந்து அடுத்த ஸ்டெப்பு மூவ் ஆக முடியும் இதனால தான் நமக்கு வந்து இந்த திருமண தடையோ பணத்தடையோ வியாபாரத்தில் முன்னேறாமல் இருக்க முடியறது இந்த சொல்கிறோம் இல்லையா நம்ம கண்திருஷ்டி எல்லாமே சொல்கிறோம் இல்லையா இது மாதிரி இருக்குது அதனால நம்ம வந்து அந்த கர்ம வினையோட இதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு வந்து என்ன பண்ணணும்னாக்க உங்களுடைய உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்குமோ இல்லை உங்களுடைய மதம் இது சம்பந்தப்பட்ட கடவுள் எந்த கடவுளாக இருந்தாலும் சரி அந்த கடவுளுடைய மந்திரத்தை இல்லைனாக்கா ப்ரேயரை நீங்கள் வந்து தினமும் காலை மாலை இரண்டு த ரெண்டு காலை இல்லைனா நைட்டு இப்படி வச்சுக்கோங்க இரண்டு தடவை வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஒன்லி கான்சன்ட்ரேட் பண்ணி அதற்குரிய மந்திரத்தையோ இல்லை எப்படி ப்ரேயர் பண்ணணுமோ அந்த விதத்துல கம்பல்சரி நீங்கள் பண்ணி தான் ஆகணும் இது வந்து ஃபுல் கான்சன்ட்ரேஷனோட பண்ணணும் ஃபுல் டெடிக்கேஷனோட பண்ணணும் இதில் வந்து சும்மா நானும் வந்து பண்ணினேன் அப்படின்னு சொல்லி பண்ணக்கூடாது இது கம்பல்சரி நீங்கள் பண்ணணும் நீங்கள் பண்ண பண்ண என்ன ஆகும்னாக்க உங்களுடைய அதோடு இல்லாமல் உங்களை சுற்றி வந்து சத்சங்கம் அதாவது சத் நல்ல விஷயங்களை பேசக்கூடிய இடங்களுக்கு வந்து நீங்கள் போங்க டெய்லி விசிட் பண்ணுங்கள் அதாவது வந்து ஒரு பஜன் நடக்கிறது இல்லை ஒரு தொழுகை நடக்கிறது உங்களுடைய இது பிரகாரம் இல்லை ஒரு ப்ரேயர் நடக்கிற இடத்துக்கு தினமும் போங்க அங்கே வந்து சுற்றி வந்து ஒரு வைப்ரேஷன் இருக்கும் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும் அது வந்து உங்களுடைய மேலே வந்து படும் அந்த வைப்ரேஷன் உங்கள் மேலே அட்டாக் பண்ணும் பண்ணும்பொழுது என்ன ஆகும் அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கு பண்ண பண்ண இந்த கர்ம ஏற்பட்ட நெகட்டிவ் இது இருக்குது பார்த்தீங்களா அதோடைய வீரியம் வந்து குறைஞ்சிட்டே வரும் இது வந்து குறைஞ்சிட்டே வரும்பொழுது உங்களுடைய அந்த இது வந்து நீங்க எவ்வளவு தூரம் நீங்க இந்த பயிற்சியை பண்றீங்களோ அவ்வளவு தூரம் உங்களுக்கு நடக்கும் என்னக்க சில பேர் வந்து கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணுவாங்க அது பிரயோஜனம் இல்லை ஓகே இப்போ வந்து உங்க பையனுக்கு திருமண தடை நான் உதாரணத்துக்கு தான் சொல்றேன் இருபத்தஞ்சு வயசா இருந்து நீங்க வந்து திருமணத்துக்கு பார்க்கணும்னு நினைக்கிறீங்க உங்களுக்கு தெரியாத இது வந்து தடையாக உண்டு நீங்க வந்து ஓகே நீங்க வந்து கர்ம வேணா இருக்கா இல்லையாங்க நீங்க ஆராய்ச்சி பண்ண வேண்டாம் முன்னாடியே வந்து இந்த பயிற்சியை பண்ண ஆரம்பிச்சிடலாமே இது வந்து முப்பத்தஞ்சு வயசுக்கு அவனுக்கு ஆன பிறகு நம்ம அதை யோசிக்க வேண்டாமே முன்னாடியே வந்து இந்த பயிற்சியை ஆரம்பிச்சிடுங்க என்ன பண்ணுங்கனாக்க இந்த ஜனங்கள் வந்து நல்ல பாசிட்டிவா கூடுற இடம் இருக்கு பார்த்தீங்களா அதாவது வந்து பஜன் இருக்கலாம் தொழுகை இருக்கலாம் சர்ச்சில் இருக்கலாம் எந்த இடத்துல பாசிட்டிவாக கூடுறாங்களோ அந்த இடத்துக்கு வந்து நீங்கள் போய் போய் நீங்களும் யார் அதில் அஃபெக்டாக இருக்காங்களோ அவங்களும் போய் தினமும் அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை எடுத்து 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 டெடிக்கேஷனோட காலம்பரியமாக சா நைட்டும் நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்குமோ அந்த கடவுளை நோக்கி உங்கள் இப்போ கோரிக்கையை வைக்க வைக்க என்ன ஆகுனாக்கா நீங்கள் பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டி ஆகி அது என்ன பண்ணுனாக்கா உங்கள் மேலே ஒரு நல்ல பாசிட்டிவ் இதை கொண்டு வந்து உங்களுடைய கர்மவினையோடய இதை வந்து அப்படியே அமைக்கிடும் அமைக்கிட்டு என்ன ஆகும்னாக்கா உங்களுக்கு எல்லாமே நல்ல விதமாக நடக்க ஆரம்பிக்கும் இது கம்பல்சரி நீங்கள் வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணலாம் பண்ண முடியும் இதன் மூலமாக கர்ம வேனையை ஹண்ட்ரட் பர்சன்ட் போக்க முடியும் இது வந்து க நீங்களே கண்கூடாக நீங்கள் வந்து பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அதனால் நீங்கள் வந்து கர்மவினை இருக்குது இதெல்லாம் நாங்கள் பூர்வ ஜென்மத்தில் செஞ்ச பாவம் நீங்கள் பயப்பட வேண்டாம் பூர்வ ஜென்மத்தில் செஞ்சுட்டோம் என்ன பண்ண முடியும் நமக்கு தெரியாது இல்லையா அதனால் இந்த ஜென்மத்தில் நம்ம பாவங்கள் செய்ய வேண்டாம் அதோடு வந்து இந்த மாதிரியாக வந்து ஒரு ஃபர்கிவிங் எக்ஸசைஸை பண்ணிவிட்டு உங்கள் மைண்டை ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிக்கோங்க உங்களை நீங்கள் சுத்தப்படுத்திக்கோங்க சுத்தப்படுத்திட்டு உங்கள் மேலே வந்து நிறைய பாசிட்டிவ் அதாவது வந்து இப்போது கர்ம வேண வந்து ஐம்பது பர்சன்ட் இருக்குன்னாக்க நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவ் உள்ளே கொண்டு வாங்க உள்ளே கொண்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இதோட வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ரிமூவ் ஆகிடும் ஆனது ஃபிஃப்டி பர்சன்ட் உங்களுக்கு போனஸாக அடிஷ்னலாக உடம்புல இருக்கும் ஸோ உங்களுடைய எண்ணங்களும் தூய்மையாக இருக்கணும் மனசு தூய்மையாக இருக்கணும் மற்றவங்களை பற்றியெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது மற்றவங்களோட நம்ம கம்பேர் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது நம்ம என்ன அப்படிங்கிறத மட்டும் பாருங்க நம்ம நம்மளை தூய்மையா வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணி பண்ணி உங்களுடைய கர்ம வினையை நீங்களே போக்கின்டுங்க இதுக்கு வந்து நீங்கள் கோவில் கோவிலாக போய் சுற்றணுன்னு அவசியம் இல்லை நீங்கள் கோவிலுக்கு போய் பரிகாரம் பண்ணணும்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க அத்தை பெரிய கூட்டின்னு போய் சுற்றணும் உடம்பு டயர்டாகும் பணம் க இதுவாகும் பணம் பணம் வேணும் அதுக்கு அதோட இல்லாமல் உங்களுடைய வேலையெல்லாம் விட்டுட்டு எல்லாரையும் ஒன்றும் சேர்த்து கூட்டின்னு போகிறதுக்குள்ளேயே நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக போய்டும் அதனால நீங்களே உங்கள் கர்ம வேணையை போக்கிக்கிறதுக்கான வழியை நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன் ரொம்ப எளிமையான முறை ஃபார் கிவிங் எக்ஸசைஸை பண்ணி ஃபஸ்ட்டு நெகட்டிவ்ஸை ரிமூவ் பண்ணுங்க மைண்ட்ல இந்த மைண்ட் பிளாக் ரிமூவ் ங்க அடுத்தது நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கிற ப்ளேஸில் போய் உட்காந்து உட்காந்து நீங்கள் வந்து அந்த பாசிட்டிவ் எனர்ஜி எடுத்துக்கோங்க எவ்வளோக்கு எவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜி எடுத்துக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் உடம்புல இருக்கு உங்களை சுற்றி இருக்கிற நெகட்டிவ்ஸ் வந்து குறைஞ்சிட்டே வரும் உங்களுக்குள்ளே இருக்கிற நெகட்டிவ்ஸ் உங்கள் பாஸ்ட் கர்மாலேருந்து வந்த நெகட்டிவ்ஸு இப்போ பண்ண நெகட்டிவ்ஸ் எல்லாமே குறைஞ்சிட்டே வந்து ஒரு நல்ல ஆறாக வந்து உங்களை சுற்றி க்ரியேட் ஆகும் இந்த ஆரா க்ரியேட் ஆகும்போது என்ன ஆகும்னாக்க உங்களை உங்களோட வைப்ரேஷனுக்கு வந்து யாருமே தீய சக்தியை கெட்டையே வரவே முடியாது எல்லாமே வந்து உங்களுக்கு எதனா இப்போ கண் திருஷ்டி இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லையா என்னது ஒருத்தர் உங்களை பற்றி நினைக்கிறாங்க அந்த தாட் வேவ்ஸ் வந்து உங்களுக்கு அஃபெக்ட் ஆகும் அதை ஈஸியாக அஃபெக்ட் ஆன மாதிரி நம்மளை நம்ம ஏன் வச்சுக்கணும் அதனால எல்லாமே அந்த ஆறா கிரியேட் பண்ணி வச்சுட்டு ஒரு கவசம் மாதிரி அதை வந்து நம்மளை பாதுகாக்க ஆரம்பிச்சிடும் இது பண்ணி பாருங்க இது வந்து நீங்கள் மட்டும் இல்லை உங்களுடைய ஃபேமிலியில் எல்லாருமே பண்ணுங்க நீங்கள் வந்து ஒரு இதுக்கு போகணுன்னாக்கா பரிகாரம் பண்ணணுன்னா கோவிலுக்கு எப்படி எல்லோரையும் ஒன்றா சேர்க்குறீங்களோ அது மாதிரி டெய்லியும் உங்கள் ஃபேமிலியில் இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் நல்லா வந்து எல்லாருமே ஒரு பாசிட்டிவ் திங்கிங்கோடு இருங்க வெளியில் போங்க வீட்டில் சஞ்ச சச்சரவு போட்டுக்காதீங்க சண்டை சச்சரவு வேண்டாம் நல்லதை பேசுங்க நல்லதையே செய்யுங்க மற்றவங்களை பத்தி வீட்டுக்குள்ளேயே ஒத்தரை பத்தி ஒத்தர் நெகட்டிவ் தாட்ஸு வேண்டாம் நம்ம வாழ போகிறது வந்து கொஞ்ச நாள் தான் அதோடு இல்லாம நம்ம எந்த மாதிரி எல்லாம் நம்மளுடைய வாழ்க்கை முறை மாறுங்கிறது வந்து நமக்கே தெரியாது அதனால எல்லாருமே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோடு இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது நல்லதை நினைச்சு நல்லதையே பண்ணுங்க மனசுக்குள்ளே கூட வந்து ஒருத்தருக்கு கெட்டதுன்னு நினைக்கும் போது சந்தோஷப்படாதீங்க இது எல்லாம் வந்து உங்களை ஒரு நல்ல ஒரு பெரிய ஒரு இதுக்கு கொண்டு போகும் இது பண்ணி பாருங்க இந்த எக்ஸசைஸ் பர்கிவிங் எக்ஸசைஸையும் இந்த கர்ம வினையை கிளியர் பண்ணிக்கிறதையும் நீங்கள் பண்ணி பாருங்க இது வந்து கூட நிறைய பேர் பார்த்து பலன் அடைஞ்சிருக்காங்க பண்ணி பலன் அடைஞ்சிருக்காங்க கோவில் கோவிலாக சுற்றணுன்னோ அங்க இங்கே போய் பரிகாரம் பண்ணணும் அவசியமே இல்லை இதை பண்ணுங்க இதை பண்ணிட்டு நீங்கள் பாருங்க உங்களுடைய இது வந்து நல்லாவே இருக்கும் அப்போது உங்களுக்கும் வந்து ஒரு மனசு தெம்பாகவும் இருக்கும் ஓகேங்களா நன்றி வணக்கம் என்னுடைய ஃபோன் நம்பர் நைன் டூ ஃபோர் எயிட் ஜீரோ சிக்ஸ் டபுள் எயிட் டபுள் நைன் இன்னொரு நம்பர் நைன் ஃபைவ் ஃபோர் டபுள் டூ எயிட் செவன் எயிட் டபுள்